திருப்பூர் காங்கேயம் சமந்தாம்பாளையம் பக்கத்துலயும் திருச்சி நேஷனல் ஹைவேல இருந்து ரொம்பவுமே பக்கத்துல இருக்கிறதாங்க இந்த Queensland farm house. Queensland farm house பத்தியும் அதோட அம்யூனிட்டிஸ் பத்தியும் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம்.
ஆனி மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஜூலை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில ஏழு முப்பது மணிக்கு இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கிற
ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு மகா கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க.
இதுல திருக்கல்யாணத்துல ஆரம்பிச்சு நம்ம திருப்பூர் ஹாப்பி சண்டேல பாக்குற மாதிரி மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை,
கரகாட்டம், செண்டை மேளம், தப்பாட்டம், மேல தாளத்தோட கட்டுக்காலாட்டம், நாட்டுப்புற பாட்டு, கும்மி பாட்டுன்னு எல்லாமே இருக்க போகுதுங்க. இந்த விசேஷமான நாள்ல உங்க ஃபேமிலியோட வந்து மங்களகரமா கும்பாபிஷேகத்தை பாக்குறது மட்டும் இல்லாம இவ்வளவு கலை நிகழ்ச்சிகளோட நீங்க என்ஜாய் பண்ணலாங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்க தேர்ட்டி பிளஸ் அம்யூனிட்டிஸ் நீங்க லைவாவே பார்க்க முடியுங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல உங்க கிட்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பார்க் ஏரியா இருக்கு. இது இல்லாம இந்த மாதிரி வாக்கிங் ஸ்ட்ரீட் தனியா அமைச்சு கொடுத்திருக்காங்க. முப்பத்தி மூணு ஏக்கராக்கும் ஐம்பது அடிக்கு பல பலன்னு ரோடு போட்டு ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளேயே ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல அகாமடேட் பண்ற மாதிரி ஒரு ஹாலோட உங்க ஃபங்க்ஷன்லாம் ஜம்முன்னு பண்ணிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆம்பி தேட்டர் இருக்கிறது மட்டும் இல்லாம க்ளோஸ்டா இருக்கிற ஹோம் தேட்டர் இங்க அவைலபிளா இருக்குங்க. அதுவும் ரெண்டு ஸ்கிரீன் இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி இயற்கையான நேச்சரோட அமைஞ்ச மாதிரி ஒரு conference hall, swimming pool, twenty four hour security service, gated கம்யூனிட்டின்னு thirty plus amenities இங்க இருக்குங்க.
இவ்வளவு அம்யூனிட்டிஸ்க்கும் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் எதுவும் உங்ககிட்ட வாங்க மாட்டாங்க. இங்க இடம் மட்டும் இங்க வாங்கினா போதும், இது எல்லாமே நீங்க ஃப்ரீயாவே யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஒரு காமன் பீப்புளுக்கு தேவையான எல்லா விஷயங்களோட சேர்ந்தது தாங்க இந்த ஃபார்ம் ஹவுஸ். ஜூலை செவன் குயின்ஸ்லாண்டுக்கு விசிட் பண்ணுங்க. குடும்பத்தோட கும்பாபிஷேகத்துல கலந்துக்கங்க.